இப்போ நல்லா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இனிமேல் நல்லா நம்ம குளிர்ச்சியாக தான் சாப்பிடணும். அதுக்கு நான் வரகு கூழ் தாங்க செய்ய போகிறேன். அது நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்போதுமே நம்ம கம்மங்கூழ் சாப்பிட்றதும் இல்லைன்னா வரகுல உப்புமா இந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி கூழ் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக நல்லாவும் இருக்கும். காலையிலேயே நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஒரு டம்ளரில். அதை நல்லா ஒரு 3 அலசுனாச்சும் அலசிக்கோங்க. அவ்வளோ டஸ்ட்டு மட்டும் இருக்குங்க. நல்ல பாக்கெட்டில் இருக்கும், அந்த டஸ்ட்டு மட்டும் இருக்கும். நல்லா கல் இருந்தால் கூட நீங்கள் அரிச்சு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எப்போதும் கழுவிட்டு அரிச்சிட்டு தாங்க நான் போடுவேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து 3 தடவை அலசுங்க. 3 தடவை அலசுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 3 தடவை அலசிட்டு இன்றைக்கி நம்ம கூழ் தான் வைக்க போகிறதுனால இதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 3 மடங்கு கூழுக்கு. அதுவுமே சாதமாக நம்ம சாப்பிட்ற குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாட்டம் இருந்தீங்கன்னா 2 டம்ளர் போதும், கரெக்டாக இருக்கும். நல்லா ஓரத்தில் இருக்க வரகெல்லாம் எடுத்து உள்ளுக்குள்ளே தண்ணியில் போட்டுருங்க. நம்ம இதுலேயே லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கையளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேக வச்சுட்டு அதில் மேலாப்பில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு சில நேரத்தில் சளியும் பிடிக்கும். குழந்தைங்க அதை தனியாக ஒதுக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி வரகோடு சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க சின்ன வெங்காயத்தில் இருக்க சத்தும் நம்ம வரகுலேயே பற்றும். அது மாதிரி எடுத்து சாப்பிட்றப்போ குழந்தைங்கள அந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. இது ரொம்ப நல்லதுங்க, முடிக்கும் ரொம்ப நல்லது சின்ன வெங்காயம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு அந்த தண்ணியை தொட்டு பாருங்கள், டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா 2 விசில் தாங்க வைக்க போகிறேன். சாதமாக இருந்தால் ஒரு விசிலோட கம்மியாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கூழ் வைக்க போகிறனால 2 விசில். பாருங்கள், இப்போ எடுத்தாச்சு. பாருங்கள், வெங்காயம் தெரியவே இல்லை, நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிருச்சு. இப்போ நல்லா இதை கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு இதுலேயே தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டியான தயிர். இந்த சுடுதுலேயே தயிர் ஆட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. இதுக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் நீங்கள் உரைய வச்சுருந்த தயிராக இருந்தாலும் சரி, இல்லை பாக்கெட் தயிராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேண்டுற அளவுக்கு ஊற்றிக்கங்க. இந்த வெயில் கால மதிய நேரத்தில் இதை குடிங்க. நைட் நேரத்தில் தயிர் ரொம்ப சேர்த்துக்காம கொஞ்சமாக குடிங்க. இதை காலையில் செஞ்சுட்டு காலையிலையும் மதியம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க, ஹெல்த்தியானது. வெயில் காலத்துக்கு வெளியில் போய் நம்ம வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இந்த மாதிரி கூழை கிண்டி கொடுங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்குங்க, அதுக்கு மேலே ஊற்றிடாதீங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இதில் கருவேப்பிலை, பச்சை மிளகா வந்து நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் நான் மல்லித்தழையும் லைட்டாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு இது வந்து ஆப்ஷன் தாங்க, ஒரு வாசனைக்காண்டி தாங்க போடுறோம். எதுக்கு இதில் போடுறோம்னா இந்த சூட்லேயே நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து நம்ம கூழில் வந்து கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாவையும் நம்ம இந்த சூட்லேயே போட்டு நம்ம மதியம் குடிக்கிறப்ப அந்த பச்சை மிளகா மோரில் ஊறி அந்த ஃப்ளேவரே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நான் ஒரு டம்ளரில் ஊற்றி நான் குடிச்சு காட்டுறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க, நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.